தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பிரசன்னாவிடம் கேட்கலாம். பிரசன்னா, எவ்வளவு நேரம் அங்கு விஜய் இருந்தார், அது தொடர்பான விவரம்?
விக்னேஷ், அதாவது தவெக தலைவர் விஜய் சிவகங்கை மாவட்டம் மடப்புரத்தில் உயிரிழந்த அஜித் அவருடைய வீட்டிற்கு வருகிறார் என்கின்ற தகவல் வந்து முழுமையாக வந்து பொதுமக்களுக்கு தெரியாத வண்ணம் பார்த்துக் கொள்ளப்பட்டது. மிகவும் எளிமையாக எந்த விதமான ஆரவாரம் கட்சிக்காரர் யாருமே இல்லாமல் சாதாரண ஒரு காரில் ஒரு எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் வீட்டிற்கு உள்ளே வந்தார். ஒரு 10 நிமிடங்களுக்குள் உள்ளே வந்து அஜித்குமாருடைய சகோதரர் நவீனிடமும் அவருடைய தாயார் மாலதியிடமும் விஜய் வந்து தன்னுடைய ஆறுதலை வந்து தெரிவித்தார். மேலும் அங்கே இருக்கக்கூடிய அஜித்குமாருடைய அந்த புகைப்படத்திற்கு அஞ்சலி செலுத்தினார். அவர்களுடைய கஷ்டத்தில் வந்து பங்கேற்றுக் கொண்டு அவர்களுக்கு வந்து எப்பொழுதும் நாங்கள் வந்து துணை இருப்போம், உங்களுக்கு உண்டான நீதி வந்து நிச்சயமாக கிடைக்கும் வரை நாங்கள் வந்து உங்களுக்கு உண்டான தொடர் ஆதரவை நாங்கள் வழங்குவோம். இனி வரும் காலங்களில் இது போன்ற காவல் சித்திரவதை கொலைகள் வந்து நடக்காத வண்ணம் அரசு வந்து முறைய நடவடிக்கை கண்காணிப்பை வந்து தீவிரப்படுத்த வேண்டும் அப்படின்ற விஷயத்துல வந்துட்டு அவர் சம்பந்தப்பட்ட அஜித்குமாருடைய தாயாரிடமும் அவருடைய சகோதரிடமும் விஜய் வந்துட்டு ஆதரவு தெரிவித்து வந்து பேசினார். விஜய் வந்திருக்கிறார் என்கிற தகவல் வந்து காட்டு தீ போல் உடனடியாக இந்த மடப்புரம் இந்த பகுதியில் வந்துட்டு பரவ தொடங்கிய உடனே முதல் அந்த அந்த விஜய் வந்திருக்கிறாரா என்கிறதை வந்துட்டு நம்ப முடியாமல் இருந்த மக்கள் விஜய் தான் வந்திருக்கிறார் என்பதை புரிந்து கொண்ட பிறகு வீட்டு வாசலில் வந்துட்டு சற்று ஒரு கூட்டம் வந்து பெரிய அளவில் கூடியது. 5 நிமிடங்களுக்குள் விஜய் உடனடியாக அவசர அவசரமாக வெளியே வந்து மக்களுடைய கூட்டம் அதிகரிக்கிறது என்ற விஷயத்தை வந்து உணர்ந்து கொண்டு 5 நிமிடத்துக்குள் அவருடைய ஆதரவை தெரிவித்துவிட்டு அந்த அஜித்குமார் வீட்டிலிருந்து அவர் தற்பொழுது வெளியே வந்து காரில் ஏறி தற்போது புறப்பட்டு சென்றிருக்கிறார். தற்போது காலையிலிருந்து திருமாவளவன் ஆகட்டும், அதே போல் வந்து கிருஷ்ணசாமி சார் வரிசையாக அஜித்குமாருடைய வீட்டிற்கு வந்து தலைவர்கள் வந்து அவருடைய ஆறுதலையும் அவருடைய இரங்கலையும் தெரிவித்து வந்த சூழலில் தற்பொழுது தவெக தலைவர் விஜய் அவர்கள் தற்போது நேரடியாக அஜித்குமார் வீட்டிற்கு வந்து அவருடைய இரங்கலையும் ஆதரவையும் தெரிவித்திருக்கிறார்.
பிரசன்னா, ஏற்கனவே அஜித்குமாரின் குடும்பத்தினரை சந்தித்த எதிர்க்கட்சி தலைவர்கள் நீதி கிடைக்கும் வரை நாங்கள் உடனிருப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதிமுக பாஜக சார்பாக போராட்டம்லாம் அறிவிச்சிருந்தாங்க. தற்போது அஜித்குமாரின் தம்பி செய்தியாளர் சந்தித்து வருகிறார், அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
பார்த்துக்கலான்ற மாதிரி.
எவ்வளோ கொடுத்தான்னு மட்டும் கொஞ்சம் சொன்னீங்கன்னா.
நான் சொல்கிறேன், நான் உங்களுக்கு பண்ணி
இல்லை, எல்லாம் இப்போ டிவி எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் சொன்னீங்கன்னா அது தெரியும், அதுக்காண்டியே நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
2 lakhs கன்ஃபார்ம் பண்ணல, நான் 2 lakhs இருக்கணும்.
2 லட்சம் கொடுத்துருக்காரு. இல்லை, செக்காக கொடுத்தாரா கேஷாக கொடுத்தாரா?
கேஷாக தான் கொடுத்தேன்.
சரி, வேறு எதுவும் கேட்டிருந்தாரா உங்களுக்கு? எதுவும் பண்ணணுமான்னு?
இதுதான் சொன்னார்.
இல்லை, காசு எதுவும் போதுமா இல்லை வேணும்னு வேறு எதுவும் கேட்டாரா?
எந்த சப்போர்ட்னாலும் சொல்லுங்க, நம்ம நிர்வாகிகிட்ட சொல்லுங்க, நான் எதுனாலும் பண்ணித்தரேன்னு சொல்லி சொல்லுங்க.
ஏய், கேஷாக தான் கொடுத்துருக்காரு 2 லட்சம். சரி, ஓகே, thank you.
ஓகே, சரி, ஓகே.
அஜித்குமாரின் தம்பி தற்போது செய்தியாளர் சந்தித்த அந்த காட்சிகளை பார்த்தோம். அதில் தவெக தலைவர் விஜய் நேரில் வந்து ஆறுதல் கூறியதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். உரிய உதவிகளை செய்து தருவதாகவும் அவர் உறுதியளித்திருப்பதாக அவர் தெரிவித்திருந்தார். இது தொடர்பான முழு விவரங்களை செய்தியாளர் பிரசன்னாவிடம் கேட்கலாம். பிரசன்னா, இப்போ அவங்க தம்பி பேட்டி அளித்ததை பார்த்தோம், வேற என்னென்ன விவரங்கள் இப்போ அதுல சொல்லியிருந்தார்?
விக்னேஷ், அதாவது முதல் கட்டமாக தவெக தலைவர் விஜய் அஜித்குமாருடைய குடும்பத்திற்கு ஆறுதல் தெரிவித்து இரங்கல் தெரிவித்து தங்களுடைய கட்சி சார்பாக ஒரு பங்களிப்பாக 2 லட்சம் ரூபாய் வந்து நிவாரணம் அவர் வந்து தற்போது அந்த குடும்பத்திற்கு வழங்கியிருக்கிறார். அவர் குடும்பத்தினர் வந்து மிகுந்த ஒரு மனவேதனையோடு விஜய் வந்து அவர்கள் வந்துட்டு வரவேற்று தற்போது அவருடன் பேச்சுவார்த்தை நடத்தி அந்த உரிய அந்த நீதி விசாரணை வந்து முறையாக செல்ல வேண்டும், அதற்கு வந்து எந்த விதத்திலும் ஒரு தொய்வு ஏற்பட்டுவிடக்கூடாது, அந்த மாதிரி தொய்வு ஏற்படும் பொழுது நிச்சயமாக நாங்கள் வந்து உங்களுக்காக நாங்கள் முழு ஆதரவை கொடுப்போம், உரிய முழுமையான நீதி கிடைக்கும் வரை நிச்சயமாக உங்களுக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிப்போம் என்ற ஒரு உத்தரவாதத்தில் வந்துட்டு விஜய் அவர்கள் வந்து அவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். மேல் 2 லட்சம் ரூபாய் வந்துட்டு நிவாரணமும் அவர் வந்துட்டு தற்போது அந்த குடும்பத்தாருக்கு வந்து கொடுத்திருக்கிறார்கள். விஜய் சற்று நேரத்துக்கு முன்பு இங்கிருந்து கிளம்பி அவர் வந்து புறப்பட்டு சென்றிருக்கிறார்.
பிரசன்னா, ஏற்கனவே எதிர்க்கட்சி தலைவர்கள்லாம் அவங்களுடைய வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது நீதி கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே போன்று அதிமுக பாஜக சார்பாக போராட்டங்களும் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. தற்போது நீதி கிடைக்கும் வரை இவர்களோட குடும்பத்திற்கு உறுதுணையாக இருப்போம் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காரு. தவெக சார்பாக எதுவும் போராட்டம் நடத்த வாய்ப்பு இருக்கு, அது தொடர்பாக எதுவும் அங்க சொன்னாங்களா?
அதாவது இது சம்பந்தமாக இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் சரி, இங்கே அஜித் குமாருடைய வீட்டில் இருப்பவர்களும் சரி சொன்ன ஒரு விஷயம் என்னவென்றால், அதாவது தமிழக முதலமைச்சர் வந்து முதலில் தொலைபேசி வாயிலாக தங்களுக்கு ஆதரவு தெரிவித்தார். அதே போல் வந்துட்டு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் வந்து தொலைபேசி வாயிலாக தங்களுக்கு வந்துட்டு இரங்கலையும் ஆதரவையும் தெரிவித்த நிலையில் விஜய் அவர்களும் வந்துட்டு தொலைபேசி வாயிலாகத்தான் தங்களுக்கு வந்துட்டு ஆறுதல் தெரிவிப்பார் என்று நாங்கள் எண்ணியிருந்தோம். ஆனால் விஜய் நேரடியாகவே தற்போது இங்கே வந்தது வந்து எங்களுக்கு மிகுந்த ஆச்சரியமா இருந்தது. இவர் வருகிறார் என்ற தகவல் வந்து எங்களுக்கே தெரியாது, யாரும் எங்களுக்கு எதுவும் சொல்லவில்லை. எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் திடீரென விஜய் அவர்கள் வந்து எங்க வீட்டுக்குள்ளே வந்திருக்கார் அப்படின்ற விஷயத்தை வந்துட்டு அவங்க மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. விக்னேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பிரசன்னா.
பின்னாடி வாங்க, எல்லாரும் எடுக்கலாம்.
நீங்க வழி விடுங்க ப்ரோ.
சார் சார் கொஞ்சம் அங்கிட்டு.
வெள்ளைய வாங்க தலைவா, உட்காருங்க உட்காருங்க.
என்னண்ணே போட்டு
விஜய் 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 போடுங்க தலைவா, விஜய் போடுங்க.
தலைவா கொஞ்சம் டவுன் பண்ணுங்க தலைவா. ரெக்கார்ட் போட்டீங்களா? ஓகே ஓகே சார், ஒரு கிடைக்காது, டவர் கிடைக்காது.
கேமராமேன்லாம் கொஞ்சம் பின்னாடி வந்தா நல்லா இருக்கும்.
முன்னாடி இருக்கிறாங்க சொல்லு.
உங்களுக்கும் சொதப்பலு, எங்களுக்கும் சொதப்பலு.
தலைவா கொஞ்சம் டவுன் பண்ணுங்க தலைவா.